மாணவியின் தற்கொலையை அரசாங்கம் அலட்சியப்படுத்துவதன் நோக்கம் என்ன? பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற சுங்க கட்டளை சட்டத்தின் கீழ் அட்டவணையின் ஒழுங்கு விதிகளின் கீழ் இறக்குமதி தீர்வை கட்டணங்கள் தொடர்பில் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல்கள் தொடர்பான விவாதத்தில் உரையாற்றுகின்ற பொழுதுதான் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். பல்கலைக்கழகங்கள் மற்றும் பாடசாலைகளில் உளவியல் ரீதியான பாதிப்புகளினால் மாணவர்கள் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்யும் நிலை காணப்படுகிறது. அண்மையில் பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் பகிடிவதையால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டார். மக்கள் விடுதலை முன்னணிக்கு பகிடிவதை தொடர்பில் புதிதாக எதையும் குறிப்பிட தேவையில்லை. பாடசாலை மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட விடயம் தற்போது பிரதானமான பேசு பொருளாக மாறியிருக்கிறது. எமது சக உறுப்பினர் மனோ கணேசன் அந்த மாணவி தொடர்பில் இங்கு பேசினார். அந்த விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சர் பதிலளித்தார். எனவே உளவியல் தொடர்பில் மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாக குறிப்பிட்டார். மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எவ்வாறு உளவியல் பரிசோதனை அறிக்கையை சமர்ப்பிக்க முடியும்? இதனை எம்மால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை என்பதான விடயங்கள் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்துடன் தேசிய மக்கள் சக்தியினுடைய கொழும்பு மத்திய அமைப்பாளருடைய பெயர் குறிப்பிடப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அவரை பாதுகாப்பதற்காக அரசாங்கம் கவனம் செலுத்தாது அலட்சியப்படுத்துகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. இதனை அரசியலாக்க வேண்டிய தேவை எதிர்க்கட்சிகளுக்கு கிடையாது. உயிரிழந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுங்கள். அதை விடுத்து பேசு பொருளாக்கும் சூழ்நிலையை ஏற்படுத்தாதீர்கள் என்பதான விடயம் அவரால் முன்வைக்கப்பட்டிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.